Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா டி நகர்ல போய் நான் கொஞ்சம் சில திங்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கேன். ஆஹ் அது என்னென்ன திங்ஸ் அப்படின்றத இன்னைக்கு உங்களோட வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்காக தான் வந்து ட்ரெஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் சாரீ வந்து காமிச்சிடுறேன். ஆக்சுவலாக இந்த சாரீ தான் வந்து ஃபங்க்ஷனுக்காக வந்து எடுத்திருக்கேன். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காப்பர் கோல்டன்ல வந்து காப்பர் ஜரி மாதிரி வந்து இருக்கு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நான் ஓப்பன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் சாரியை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து அவைலபிள் இருந்துச்சு. நம்ம கிட்ட நிறைய பிங்க், ரெட்டு, ரோ எல்லா கலர்ஸுமே வந்து இருக்கு. பட் இந்த கலர் வந்து இல்லை அப்படின்றதுனால சரி ஓகே இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து எடுத்திருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கேயே ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னேன். ஓப்பன் பண்ணி காமிச்ச பீஸ் வந்து வேற ஒன்று இருந்துச்சு, ஓப்பன் பண்ணி வச்சிருந்தது. அதை வந்து காமிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கான்ட்ராஸ்டாக கூட ப்ளவுஸ் வந்து போட்டால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இதோட ப்ளவுஸ் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இதுதான் வந்து சாரீ. இப்படிதான் வந்து இருக்கும் சாரீ. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் எல்லாம் வச்சு, நூல் இருக்கா, குட்டி குட்டி புட்டாஸ் எல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ஃபைவ் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் சாரீ. எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் நான் இந்த கலர் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் மறக்காம எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எனக்கு சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால வந்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எடுத்திருந்தோம். சேம் இதே மாதிரி மேக்ஸிமம் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் இல்லை எங்கே வெளியில போகிறோம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் நாலு பேர் ஒரே மாதிரி இருக்க மாதிரி எப்பவுமே அப்படிதான் ட்ரெஸ் வந்து எடுப்போம். அப்படின்றதுனால என்னோட சாரீக்கு மேட்சாக வந்து அவருக்கு வேஷ்டி சட்டை தான் வந்து எடுத்திருக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவ். இது வந்து வேஷ்டி, இதுவுமே காப்பர் ஜரி தான். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு சாரீ வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு எப்போ போனாலுமே வந்து எனக்கு சாரீ எடுத்துட்டு அதுக்கு மேட்சாக மேட்ச் பண்ணி தான் வந்து எடுப்போம். அதனால எப்போ பர்ச்சேஸ் பண்ண போனாலும் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து எடுப்பாங்க. எடுத்து முடிச்சுட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி தான் வந்து ஷர்ட்டாக இருக்கட்டும், அவர் தம்பிக்கு ரெண்டு பேருக்குமே வந்து எடுப்போம். அதனால அவருக்கு வந்து ஷர்ட் வந்து எடுத்திருக்கு அதே கலர்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவேஷ்க்குமே அதே மாதிரி தான் வந்து எடுத்திருக்கோம். எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா ஸ்ரதனுக்கு எடுத்தது இந்த வேஷ்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக ஸ்ரதனை கூட்டிட்டு தான் வந்து நாங்கள் கடைக்கு வந்து போயிருந்தோம். இந்த இது பார்த்தோன்னே நான் ஓகே சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் வேற ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். இதே மாதிரி தான் அது வந்து இருந்துச்சு. பட் எனக்கு அதை பா அது இதுவும் கம்பேர் பண்ணும்போது இது இன்னும் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு.
ஸ்ரதனுக்கு வந்து இது வந்து ஷர்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டீனுக்கு வந்து எடுத்திருந்தோம். ரொம்ப மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா தான் வந்து இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. தேவேஷ் வந்து போகும்போதே சொன்னா, அவன் வேஷ்டியெல்லாம் எதுவும் எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஆனால் வந்து சரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுக்கிறதுனால அவனுக்கு ஆக்சுவலாக வேஷ்டி தான் வந்து எடுத்திருக்கு. அவனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். அவங்க அப்பா ஸ்ரதன் தேவேஷ் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி வேஷ்டி சட்டை தான் வந்து எடுத்திருக்கோம். தேவேஷ்க்கு வந்து இதாக எடுத்திருக்கோம். அவனுக்கு மேபி வேஷ்டி மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி அது எப்படியும் இன்னும் வளர வளர இருக்கு, அதனால போட்டுக்கலாம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தாச்சு. அடுத்ததான் என்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கூடை வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நாளைக்கு வந்து ஷூட் இருக்கு. ஸ்ரதனை வந்து கூட்டிட்டு தான் நான் வந்து ஷூட்டிங்க்கு வந்து போக போறேன் அப்படின்றதுனால அவனோட திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக இது வந்து வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கியிருந்தேன். இதோட பெரிய சைஸ் ஒன்று இருந்துச்சு, அது வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வந்துச்சு. அது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி அதனால அது வந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கூட தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரதனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இதுக்குள்ள வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். டவல் எல்லாமே வந்து இதில் வச்சுக்கலாம், அதனால இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தம்பி கூட்டிட்டு ஷூட்டிங் போகிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பிளேட்டும் கப்பும். சரி தம்பிக்கு ஏதாவது ஃபுட் அங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து வாங்கியிருந்தேன். இது செட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது நைன்டி நைன் ருபீஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து இது வந்து எடுத்துட்டேன். எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, தம்பிக்கும் கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி நிறைய நைன்டி நைன் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாங்கினேன் அப்படின்னா தம்பிக்கு வந்து ட்ரெஸ் வாங்கினேன். ஸ்ரதன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எவ்வளோ ட்ரெஸ் எடுத்தாலுமே ஒரு நாள் தான் போட முடியுது. ஒரு சட்டை போட்டோம், ஒரு ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக அது அதை திரும்ப ரீ ரீயூஸே பண்ண முடியாத அளவுக்கு அது வந்து பண்ணிடுறான் அப்படின்றதுனால இந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் குட்டி குட்டி இன்னர்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன் தம்பிக்கு. சரி வெளியில போகும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஷூட்டிங்லாம் போகிறதுனால கண்டிப்பாக காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, ஈவினிங் ஒன்று தான் கண்டிப்பாக மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஃபைவ் கலர்ஸில் வந்து ஒன்று ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வந்து வந்துச்சு எனக்கு இது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கே வந்து ட்ரௌசர் இது டிஷர்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னன்னா நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும்போதே மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன் நைட். ஏன்னா மார்னிங் வந்து ஷூட்டிங் இருக்குது, அதனால வந்து வீடியோ எடுக்க முடியாதுன்றதுனால இப்போவே எடுத்தாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒயிட் இல்லாமல் நாங்கள் நிறைய இடத்துல தேடி பார்த்தோம், ஒயிட் இல்லாமல் எங்கேயுமே கிடைக்கல. சரி வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றதுனால சரி ஒயிட் இருக்கட்டும்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே ஒரு நாள் மட்டும்தான் வந்து போட முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் ரிப்பீட்டட் கலர்ஸாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தேன். இதெல்லாம் ஸ்ரதனுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ட்ரெஸ் வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரஃப் யூஸ்க்கு தான். ஆனால் மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நல்லா இருக்குது, குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஒயிட் இல்லை அப்படின்னா மேபி இதை வந்து ரீயூஸ் கூட பண்ணலாம். ஆனால் இவன் எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக அழுக்காக்கிடுவான். அதனால திரும்ப யூஸ் பண்ண முடியுமான்னு எனக்குமே வந்து தெரியல. இந்த மாதிரி இதில் ஆக்சுவலாக இது ரெண்டுத்தையும் எப்படி மிஸ் பண்ணோன்னே தெரியல. நாங்கள் ஒயிட்டே வேண்டாம், ஃபுல் ஒயிட் இருக்கிறது வேண்டாம்னு அவங்க கிட்ட சொல்லியிருந்தோம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செட் வந்து இது ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து வாங்கியிருந்தோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் செட் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு தம்பிக்கு வந்து இது வந்து வாங்கியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி டவல் வந்து பார்த்துருந்தேன். இது ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு அப்படின்றதுனால ரெண்டு சைஸ்ல வந்து ரெண்டு கலர்ஸ்ல வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ருபீஸ் தான். சரி தம்பி நாளைக்கு கூட்டிட்டு போறோம், கண்டிப்பா வந்து தேவைப்படும், சாப்பாடெல்லாம் ஊட்டும் போது மேலே சிந்தும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததா வேற என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா இவருக்கு வந்து ஷர்ட் அண்ட் பேண்ட் வந்து வாங்கியிருக்கேன். சரி ஆஃபீஸ்க்குலாம் போறாங்க, ரொம்ப நாள் ஆச்சு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அப்படின்றதுனால ஒரு பேண்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு ஷர்ட்டும் வந்து எடுத்திருக்கு. ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ். அதுக்கப்புறம் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஏன்னா சரவணால எப்பவுமே சரவணால தான் வந்து எடுப்போம். அங்கே எடுக்கும்போது இந்த மாதிரி விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், மெட்டீரியல் வைஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஷர்ட் வந்து ஒன்று எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து எடுத்திருந்துச்சு. இந்த மெட்டீரியலும் அதுக்கப்புறம் வந்து இந்த கலரும் அடுத்தது வந்து ப்ளூ கலரும் எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக வேற ஒரு ஆஷ் கலர் ஒன்று எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக டேமேஜ் ஒன்று வந்து இருந்துச்சு. அதனால சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அடுத்ததாக வேற என்ன வாங்கியிருந்தோம், இவ்வளோதான் வாங்கியிருக்கோம். அப்புறம் குட்டி பாக்ஸஸ் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். இது எதுக்காகனா ஷூட்டிங் எல்லாம் போகும்போது ஹேர் பின்னு கிளிப் எல்லாம் தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஊக்கெல்லாம் தேடுறதுக்கு. அதனால தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலாக இது இல்லாமல் இன்னொரு பேக்குள்ள பார்த்தீங்கன்னா என்னோட பேங்க் ஷூட்டிங்காக பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இயரிங்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சிருந்தேன். பில் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அந்த பார் அந்த இதை வந்து நான் பேக்கிங் வந்து நான் வாங்கவே இல்லை போல இருக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து தெரியுது. எப்படி மிஸ் பண்ணேன் அப்படின்னே வந்து தெரியல. மேபி இதை கொடுத்தா நாளைக்கு பில்லு எங்ககிட்ட இருக்கு, அது கொடுத்தா ப்ராடக்ட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வந்து. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேடி தேடி ரொம்ப ஆசையாக எடுத்த ப்ராடக்ட். சரி நாளைக்கு ஷூட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நாங்கள் வெளியிலலாம் மிஸ் பண்ணல, பில் கொடுத்துட்டு அதை அந்த திங்ஸை வாங்காமலே வந்து வந்துட்டு இருக்கோம். அது கொஞ்சம் கவலையாக தான் வந்து இருக்கு. மேபி நாளைக்கு போய் வாங்க முடியுமா என்னன்னு எனக்கு வந்து கரெக்டாக தெரியல. அதனால இதெல்லாம் தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சரவணா ஸ்டோர்ல வந்து பார்த்துருந்தேன். ஹாப்பியாக வந்து என்கிட்ட பேசியிருந்தீங்க. நிஜமாவே அது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அவங்கள கேட்டிருந்த வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நாளைக்கு ஷார்ட்ஸில் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் வந்து காமிக்கிறேன். எனக்கு இன்னும் அது எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன்னா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். கொஞ்சம் திங்ஸ் எடுத்து நாங்கள் வந்து பில்லே போடலை, அது மறந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் திங்ஸ் பில் போட்டு அதை வாங்குறதுக்கு மறந்துட்டு வந்துட்டோம். எப்படி எப்பவுமே இந்த மாதிரி ஆனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. எப்போ போனாலும் கரெக்டாக திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் வருவேன். பட் இந்த தடவை இப்படி ஆயிடுச்சுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருக்கு. சரி பரவாயில்ல, எது நடந்தாலும் நல்லதுக்கே, அதனால பார்த்துக்கலாம். கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறேன். அவ்வளோதான். நாளைக்கு வந்து ஷூட்டிங் இருக்கு. காலையில் செவன் ஓ கிளாக்லாம் வந்து ஷூட்டிங்க்கு வந்து கிளம்பிடுவேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். இன்னைக்கு போடலன்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.